வரலாறு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஒரு மனிதனை பார்க்கிறது மிக மட்டமாக, கேவலமாக கருணாநிதி அவர்கள் ஒரு அரசியல் லாயக்கற்ற கருணாநிதி தீய சக்தி என்று சொல்லி அன்றைக்கு புரட்சி தலைவர் இயக்கத்தை 77 வரை கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அப்படி முதலமைச்சராக இருக்கும் போது புரட்சி தலைவர் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். நான் ஒரு சுத்தமான ஒரு சின்ன செய்தியை சொல்கிறேன். 5 ஆண்டு காலம் ஆட்சியிலே கருணாநிதி இருக்கிறார். அந்த 5 ஆண்டு கால ஆட்சியை எதிர்த்து புரட்சி தலைவர் அவர் எதிர்த்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நேரத்திலே பெரிய சிக்கல்களும் பெரிய கஷ்டங்களும் புரட்சி தலைவருக்கு ஏற்பட்டது. அப்படி இருந்தும் கூட அவர் உழைத்த, அவர் சம்பாதித்த பணத்தில் இருந்து தன்னுடைய கட்சியை நடத்தி வழிநடத்தி சொன்னார். வழிநடத்தி செல்கிற போது பல துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்திலும் கூட கட்சியை வழிநடத்துவதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யாரிடமும் கையேந்தவில்லை. தன் உழைப்பால் அந்த உருவாக்கிய அந்த இயக்கத்தை தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை வைத்து வழிநடத்தி சென்றார். அந்த நேரத்தில் தான் அவர் வாங்கிய சொத்துக்களை எல்லாம் 77க்கு வரை அவர் வாங்கிய சொத்துக்கள் உண்டு. நல்ல ஞாபகம் வச்சுடுங்க. 1977 வரை அவர் கட்சியிலே சம்பாதிக்கவில்லை. அவர் 77 வரை அவர் சொந்த உழைப்பிலே சம்பாதித்த பணம். ஆனால் 77 விட ஒரு படி மேலே போய் ஒரு மாபெரும் பொய்யை சொல்கிறார். அரசியல் செய்வதற்கே லாயக்கு இல்லாத ஸ்டாலின் எவ்வளவு பொய், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு மாபெரும் பொய்யர்களை ஆட்சி செய்கிறார்கள். மணிகண்டன் என்ற ஒருவரை தத்தெடுத்தார் கருணாநிதி. மணிகண்டன் என்று இலங்கை தமிழராக சேர்ந்த ஒரு மகனை தத்தெடுத்து என்னுடைய மகனோடு மகனாக வளர்க்கிறேன் என்று சொன்னார் ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த மணிகண்டன் எங்கே போனான்? அன்றைக்கு தத்தெடுத்த அந்த மணிகண்டன் கருணாநிதி மகன் என்று அன்றைக்கு அங்கீகாரம் கொடுத்தார். அந்த மணிகண்டனை இன்றைக்கு எங்கே? ஸ்டாலின் சொல்ல வேண்டும் அல்லது கனிமொழி சொல்ல வேண்டும். அந்த மணிகண்டன் எங்கே போனான்? உயிரோடு இருக்கிறானா அல்லது இலங்கை தமிழோடு அழித்து விட்டார்களா? படுபாவிகள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். கொலை, கொள்ளை, அராஜகம், அட்டூழியம், அக்கிரமம் அனைத்தும் நிறைந்த ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் தந்தை வழியிலே அப்படியே திசை மாறாமல் சென்று கொண்டிருக்கிறார். சமீபத்தில் மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இங்க என்ன தெரியுமா? வாரிசு அரசியல், மன்னராட்சி, ஜனநாயக ஆட்சி இல்லை. இங்கு நடக்கிற ஆட்சி பூரா வடநாட்டிலே, வட மாநிலத்தில் இல்லை, வட அந்நிய நாடுகளிலே வாழ்கிற துபாய், கத்தர், சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் நடக்கிற மன்னர் ஆட்சியை இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய, அலங்கோல ஆட்சியினுடைய தலைவர் தான் ஸ்டாலின். மதுரையிலே நிகழ்ச்சி நடக்கிறது, ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியிலே ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி சேரிலே அமர்ந்திருக்கிறார். அருகிலே அந்த மாவட்டத்தினுடைய ஏற்பாடு செய்த கலெக்டர் ஒரு பெண், அந்த அம்மாவும் இருந்திருக்கிறார்கள். உடனே ஸ்டாலின் போய், உதயநிதி போய் அமர்ந்தவுடன் உதயநிதி தன்னுடைய மகன் இன்பநிதியை அழைக்கிறார். அவரை வந்தவுடன் மேடையிலே சேர் இல்லை. உடனே அந்த அம்மா கலெக்டர் எந்திரிச்சு இன்பநிதிக்கு சீட்டு கொடுக்கிறார். கலெக்டர் எந்திரிச்சு நின்று கொண்டிருக்கிறார், சீட் இல்லை. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், இன்பநிதி அவன் நண்பர்கள் எல்லாம் கூப்பிடுறான். அவன் அதுக்கு பாருங்க அருகில லைனா இருக்கிறாங்க. அங்க இருந்த ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாருமே எந்திரிச்சு பின்னாடி போயிட்டாங்க. இது பாருங்க, மன்னர் ஆட்சி தானே. சவுதி அரேபியா மன்னர்கள் வந்தால் மன்னருடைய பிள்ளைகள் தான் முதல் வரிசையில் இருப்பார்கள், மற்றவர்கள் எல்லாம் வெளியே பின்வரிசைக்கு சென்று விடுவார்கள். அதே போல ஒரு மன்னர் ஆட்சியை செய்து கொள்கின்ற இந்த ஜனநாயக நாட்டிலே, அதுவும் தமிழ்நாட்டில், விழிப்புணர்ச்சி உள்ள தமிழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கருணாநிதியுடைய சொந்த மாநிலமாக ஆக்கிவிடுவார். அப்படிப்பட்ட ஒரு கொடுமைக்காரர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார்கள். கன்னியா